முருகனின் பேரை அரசியலுக்கு பயன்படுத்தியது தகாது, வைகோ கடும் கண்டனம். முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்துற மாதிரி வீடியோ வெளியிட்டதை பத்தி மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ கண்டித்திருக்காரு. அவர் வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாடு உண்மையில பாஜக அமைச்ச பச்சை அரசியல் மேடையாகவே இருந்தது. இந்து சமய நம்பிக்கையாளர்களை அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்தும் சதிக்கு இது ஒரு வெளிப்படையான உதாரணமா அமைஞ்சிருக்கு. முருகனை முன்னிறுத்தி தமிழ்நாட்டுல பாஜக அரசியல் செய்யும் முயற்சி புதிதல்ல. 2020ல வேல் யாத்திரை மூலம் இதை தொடங்கிய பாஜக இப்ப அதே வேளையில முருக பக்தி அப்படிங்கிற பேர்ல அரசியல் செய்யுது. ஜூன் 10 அன்னைக்கு மதுரையில அமித்ஷா முருக பக்தர்கள் மாநாட்டுல அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அழைத்ததையும் வைகோ கடுமையா விமர்சித்திருக்காரு. திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அப்படிங்கிற பதற்றத்தை உருவாக்கும் முயற்சியும் குறை சொல்லப்பட்டிருக்கு. முருகனுக்கு பாதுகாப்பு தேவை அப்படிங்கிற பின்பத்தை உருவாக்கி பாஜக தன் அரசியல் ரீதியான நோக்கங்களை நையாண்டியாக முன்னெடுத்திருக்கிறது. இது தமிழக மக்களோட உணர்வுகளை காயப்படுத்தும் செயலாகும் அப்படின்னு வைகோ குற்றம் சாட்டியிருக்காரு. மாநாட்டுல அறநிலையத்துறைய அரசோட கட்டுப்பாட்டுல இருந்து விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற தீர்மானம், திராவிட கொள்கைக்கு எதிரான கருத்துக்கள், பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்திய வீடியோக்கள் அப்படின்னு எல்லாமே பாஜகவோட திட்டமிடப்பட்ட அரசியல் பாசாங்காகவே இருக்கு அப்படின்னும் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் அதுல பங்கேற்று மௌனமா இருந்ததையும் வைகோ கண்டித்திருக்காரு. இது ஒரு பக்தி மாநாடு அல்ல, முருகனின் பெயரை முன்னிட்டு நிகழ்த்தப்பட்ட ஒரு அரசியல் நாடகம் அப்படின்னு வைகோ சொல்லியிருக்காரு.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.